வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கதிர்வேல் சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற வைகாசி விசாகம் திருவிழாவில் பக்தர்களுடன் முதலமைச்சர் பங்கேற்று சுவாமி தரிசனம். புதுச்சேரி நகரப்பகுதியில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த ஆக்கிரமிப்புகள் அதிரடியாக அகற்றம். புவனேஸ்வரில் இருந்து புதுச்சேரிக்கு வந்த ரயிலில் போலீசார் அதிரடி சோதனை. 2 கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல். பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் ஆலய தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி கதிர்காமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கதிர்வேல் சுவாமிகள் ஆலயத்தில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுடன் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி கதிர்காமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கதிர்வேல் சுவாமி ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுப்பிரமணிய அவதார வைகாசி விசாகத்தை முன்னிட்டு 108 பால்குட ஊர்வலம் மற்றும் 108 சங்காபிஷேக வைபவ விழா நடைபெற்றது. இதற்காக காலை 7 மணிக்கு 108 சங்கு ஸ்தாபனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து 108 பால்குடங்கள் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு மாட வீதி வழியாக வலம் வந்து முருகன் ஆலயத்தை வந்தடைந்தது. அங்கு 108 பால்குடத்தில் சுவாமிக்கு மகா அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து 108 சங்க அபிஷேகமும் நடைபெற்றது. இதில் மகா தீபாராதனையும் உடன் பிரகார உற்சவமும் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அன்னதானமும் வழங்கினார். இந்த வழிபாடுகளில் பங்கு பெற்றால் குழந்தை பாக்கியம் இல்லாத தாய்மார்களுக்கு குழந்தை பாக்கியமும் மற்றும் திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு உடனடியாக திருமணமும் ஆகிவிடும் என்பது ஐதீகம். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி இளங்குமரன் மற்றும் உபயதாரர் வெள்ளாழ வீதி கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்தார் ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகரப் பகுதிகளில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. புதுச்சேரியில் நகரம் முழுவதும் வீதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி நகரப்பகுதியில் உள்ள அனைத்து வீதிகளிலும் உள்ள கடைகளுக்கு உடனடியாக ஆக்கிரமிப்புகள் அகற்ற வேண்டும் என்று கடந்த வாரம் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. அதில் 2 தினங்களுக்குள் சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும், இல்லை என்றால் ஆக்கிரமிப்புகள் உடனடியாக அகற்றப்படும் என்றும் எச்சரித்திருந்தனர். இந்த உத்தரவை அடுத்து ஒரு சில கடை உரிமையாளர்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றியிருந்தனர். ஆனால் பெரும்பாலானோர் ஆக்கிரமிப்புகளை அகற்றவில்லை. இந்நிலையில் நகராட்சி கமிஷனர் கந்தசாமி மேற்பார்வையில் போலீசார் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் புஸ்ஸி வீதி முதல் அஜந்தா தியேட்டர் சிக்னல் வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் இன்று ஈடுபட்டனர். JCB இயந்திரம் மூலம் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த அனைத்து ஆக்கிரமிப்புகளும் அகற்றப்பட்டு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதுகுறித்து நகராட்சி கமிஷனர் கந்தசாமி கூறுகையில், முன்னறிவிப்பு நோட்டீஸ் வழங்கியும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த அனைத்து ஆக்கிரமிப்புகளும் இன்று அகற்றப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து நடைபெறும். இன்று புஸ்ஸி வீதி முதல் அஜந்தா தியேட்டர் சிக்னல் வரை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டுள்ளது. நாளை மிஷன் வீதி உள்ளிட்ட நகர பகுதியில் அகற்றப்படும் என்று தெரிவித்தார். சண்டே மார்க்கெட்டில் கடை வைத்திருப்பவர்கள் கடை முடிந்தவுடன் பொருட்களை எடுத்துச் செல்ல வேண்டும். மீறி அங்கு பொருட்கள் இருந்தால் அவை பறிமுதல் செய்யப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து போக்குவரத்திற்கு இடையூறாக சாலைகளை ஆக்கிரமித்து கடைகள் வைக்கப்பட்டிருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார். புவனேஸ்வரியிலிருந்து புதுச்சேரிக்கு வந்த ரயிலை போலீசார் அதிரடியாக சோதனையிட்டதில் 2 கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. புதுச்சேரியில் கஞ்சா நடமாட்டத்தை தடுக்க ஆபரேஷன் திரிசூல் மூலம் போலீசார் கடுமையான நடவடிக்கையை எடுத்து வருகின்றனர். இருந்தாலும் கஞ்சா விற்பனையை தடுக்க முடியாமல் போலீசாருக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் புதுச்சேரிக்கு வரும் ரயில்களில் வெளி மாநிலத்தவர்களால் கஞ்சா கடத்தி வந்து புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு இருந்து வந்தது. இதன் அடிப்படையில் இன்று புவனேஸ்வரில் இருந்து புதுச்சேரிக்கு வந்த ரயிலில் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் தனசேகரன் தலைமையில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ரயிலில் இறங்கிய பயணிகளின் உடைமைகளை மோப்பநாய் பைரவா உதவியுடன் போலீசார் சோதனை செய்தனர். மேலும் பெட்டிகளில் ஏறியும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பதுக்கப்பட்டு இருக்கிறதா என்பது குறித்தும் சோதனை செய்தனர். இந்த சோதனையில் கஞ்சா ஏதும் பிடிபடவில்லை. இருந்தாலும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் 2 கிலோ பறிமுதல் செய்யப்பட்டது. ரயில்வே நிலையத்தில் திடீரென போலீசார் ரயில் பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலய திருத்தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தார். புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தின் 38ஆம் ஆண்டு மகோத்சவ விழா கடந்த 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்பாள் ஆகிய சுவாமிகள் தேரில் வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
சிங்கிரிக்குடி லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தில் நடைபெற்ற திருத்தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி அருகே சிங்கிரிக்குடியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோயில். இந்த திருக்கோவிலின் 2024ஆம் ஆண்டிற்கான பிரம்மோற்சவ விழா 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் பல்வேறு வாகன சேவையுடன் நரசிம்மர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். இதனையொட்டி அலங்கரிக்கப்பட்ட லட்சுமி நரசிம்மர் தேரில் வைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் திருத்தேரினை முக்கிய வீதிகளின் வழியாக இழுத்துச் சென்றனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்து நரசிம்மரை வழிபட்டனர். அரியாங்குப்பம் மார்க்கெட்டில் ஆக்கிரமிப்புகளை கொம்யூன் அதிகாரிகள் அகற்றினர். புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து எதிரே தினசரி மார்க்கெட் உள்ளது. இங்கு வியாபாரிகள் பலர் நடைபாதையை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்து வந்தனர். மார்க்கெட்டிற்கு செல்லும் பொதுமக்கள் நடந்து செல்ல வழியில்லாமல் அவதியடைந்து வந்த நிலையில் இதுகுறித்து பொதுமக்கள் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் புகார் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் மார்க்கெட் பகுதியில் சாலையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை இன்று காலை ஆணையர் ரமேஷ் தலைமையில் மேலாளர், இளநிலை பொறியாளர், வருவாய் ஆய்வாளர்கள், அரியாங்குப்பம் காவல்துறையினர் மற்றும் ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் ஆகியோர் குப்பை லாரி வண்டி மற்றும் JCB இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். நடைபாதையை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்தால் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதுடன் உரிமமும் ரத்து செய்து சீல் வைக்கப்படும் என வியாபாரிகளுக்கு நகராட்சி அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.
கேட்டுக்கொள்கிறோம். மீறினால் காவல்துறை அதிகாரிகளுடன் சாலையோரம் உள்ள கடைகளை அந்த சட்டியெல்லாம் பிரிங்கம்மா. மாம்பழத்தெல்லாம் எடுங்க. சொல்லியிருந்தாரு, நீங்க வேடிக்கை பார்க்காதீங்க.
அடைப்பு ஏற்பட்டுள்ளது பாருங்க. இந்த கழிவுகளை.
அரியாங்குப்பம் திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியாங்குப்பம் சுப்பையா நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நேற்று மாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சங்கராபரணி நதிக்கரையிலிருந்து புனித நீர் திரட்டி வந்து கொடிமரத்திற்கு அபிஷேகங்கள் செய்து கொடியேற்றப்பட்டு காப்பு கட்டி மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் சேர்மன் ஆனந்தன் மற்றும் தங்கவேலு பாஞ்சாலி குடும்பத்தார்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர். வில்லியனூர் அடுத்த பெரம்பை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் மற்றும் பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நேற்று முன்தினம் ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஊராணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பொறையாத்தம்மன் ஆலயத்தில் சுவாமி வர்ணிக்கப்பட்டு கரகம் எடுக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் பொங்கல் பானையுடன் ஊர் முழுவதும் வலம் வந்து ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பொங்கல் வைத்து படைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ ஐயனாரப்பன், பூரணி பொற்கலை சுவாமிகளின் வீதியுலா மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மாலை நடைபெற்ற செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இரவு காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இரவு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் சுவாமி வீதி உலா மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காசநோய் தடுப்பூசி போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக காசநோய் தடுப்பூசி போடும் நிகழ்வு நடைபெற்றது.
நிகழ்ச்சிக்கு வந்தவர்களை காசநோய் தடுப்பு பிரிவு கிராமப்புற செவிலியர் நிஷாந்தினி அனைவரையும் வரவேற்றார். செவிலியர் அதிகாரி ஜமுனா, கிராமப்புற செவிலியர் கலாவதி, சுகாதார உதவி ஆய்வாளர் ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிலையத்தின் மருத்துவ அதிகாரி அஸ்மா, மீனு ஆகியோர் தலைமை தாங்கி தடுப்பூசி போடும் நிகழ்வை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். இந்த தடுப்பூசியினை 60 வயதிற்கு மேல் உள்ள பெரியவர்களுக்கும், கடந்த 5 வருடங்கள் காசநோய் சிகிச்சை எடுத்தவர்கள், தீவிர காசநோய் உள்ளவர்கள், வீட்டில் வசிப்பவர்கள், உடல் மெலிந்து உள்ளவர்கள், தற்பொழுது அல்லது இதற்கு முன் புகைப்பழக்கம் உள்ளவர்கள், சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியோர் 18 வயது நிரம்பி இருந்தால் இந்த தடுப்பூசியினை போட்டுக்கொள்ளலாம். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இந்த தடுப்பூசி போடும் பணி இன்று முதல் நடைபெற இருக்கின்றது. இந்த வாய்ப்பினை பொதுமக்கள் பயன்படுத்தி தடுப்பூசினை போட்டுக்கொண்டு காச நோயை நம்மால் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று உறுதி ஏற்போம் என்று விளக்க உரையாற்றினர். நிகழ்ச்சியின் இறுதியில் செவிலியர் அதிகாரி வேதநாயகி நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் பொதுமக்கள், மருத்துவமனை ஊழியர்கள், ஆஷா பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
யாருக்கும் ஆகாது. இல்லாட்ட வீட்டில் நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த ஊசியால் வந்து ஒரு 100 நன்மை இருந்தா எந்த ஒரு விஷயத்துமே, ஒரு சாதாரண தலைவலி மாத்திரை சில பேருக்கு வந்து ஒத்துக்கும், சில பேருக்கு அலர்ஜி ஆகும் இல்லையா? சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு அலர்ஜி ஆகும். அதுக்காக இந்த மாத்திரையால தான் என்ன வந்துட்டு நம்ம சொல்ல முடியாது. அதனால தடுப்பூசி சம்பந்தமா மருத்துவ அதிகாரி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இதை வந்து யாரெல்லாம் போட்டுக்கலாம், என்ன காரணத்துல சொல்லுவாங்க, கேட்டு பயனடைங்க.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் 1 கிராம் 6830 ரூபாய், ஒரு பவுன் 54,640 ரூபாய், வெள்ளி 10 கிராம் 973 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கதிர்வேல் சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற வைகாசி விசாகம் திருவிழாவில் பக்தர்களுடன் முதலமைச்சர் பங்கேற்று சுவாமி தரிசனம். புதுச்சேரி நகரப்பகுதியில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த ஆக்கிரமிப்புகள் அதிரடியாக அகற்றம். புவனேஸ்வரில் இருந்து புதுச்சேரிக்கு வந்த ரயிலில் போலீசார் அதிரடி சோதனை. 2 கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல். பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் ஆலய தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.